அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா பல அற்புதமான சேர்க்கைகளெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளை நாளில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. வைகாசி மாதத்தின் இந்த வளர்பிறை ஏகாதசி திதியை நம்ம மோகினி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை நாளில் இந்த ஏகாதசி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஒரு நாள். அவங்களுடைய கணவரான பெருமாள் வழிபாட்டுக்குரிய இந்த திதி இந்த நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நாளைக்கு 666 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுது. அதாவது 666 ஏஞ்சல் டே அப்படின்னு வந்து சொல்லலாம், மேஜிக்கல் டே அப்படின்னு சொல்லலாம். இந்த 666 அப்படிங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இது இங்கே எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தேதியானது ஜூன் மாதத்தின் 6ஆம் தேதி, இங்கே 6ங்கிற நம்பர் வருது. அடுத்தது ஜூன் மாதம் அப்படிங்கிறதே 6வது மாதம், அப்போ இங்கேயும் நமக்கு 6ங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கரனுக்குரிய நாள். சுக்கரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அப்போ இங்கே நமக்கு 3 6க்கு உண்டான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த 666 மேஜிக்கல் டே மற்ற நாளில் வந்திருந்தால் என்ன சிறப்போ அதை விட பல மடங்கு சிறப்பு நாளைய நாளில் நமக்கு கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கரனுக்கு உரிய இந்த 6ங்கிற எண்ணானது அவருக்குரிய இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையும். ஏன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னாவே செல்வ வளத்துக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. மேலும் நல்ல கார் பங்களான்னு நல்லா வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வந்து அமையும். குறைந்தபட்சம் பணவரவுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாத வாழ்க்கையாவது நம்மளால் வாழ முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்கிறேன், அதுவும் சரியாக வந்து 59 நிமிஷம். அந்த 59 நிமிஷத்தில் நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எந்த ஒரு தடையுமே வந்து ஏற்படாது. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நல்ல வந்து வருமானம் பெருகும், உங்களுக்கு வரவேண்டிய பணம் தடை இல்லாமல் வரும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். மேலும் ஏதாவது ஒரு ஆச்சரியம், மிராக்கல்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை வரக்கூடிய 6 மணியிலிருந்து 6 மணி 59 நிமிஷம், மொத்தம் வந்து 59 நிமிடங்கள். இந்த நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரையும் வந்து இருக்குது. ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர ஓரைங்கிறது காலையில் 6 to 7 கரெக்டாக இந்த 666 மேஜிக்கல் டேவும் இருக்குது. இந்த டைமிங்கும் நமக்கு வந்து மேட்சிங்காக இருக்குது, சுக்கிர ஓரையாகவும் இருக்குது. அதனால் இந்த 59 நிமிஷத்துக்குள்ளே நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை வந்து தேவைப்படுது. ஏன்னா வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருள். மேலும் இனிப்பு சுவை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு சுவை அப்படின்னே வந்து சொல்லலாம். கரெக்டாக இந்த வெள்ளை சர்க்கரை பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்குது, இனிப்பாக இருக்குது. உங்கள் வீட்டில் கற்கண்டு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கற்கண்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம் தான் நமக்கு தேவைப்படுது. அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய கையில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கற்கண்டை எடுத்தால் 1 2 எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் 6 முறை மட்டும் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sukran magic begin now, Sukran magic begin now, Sukran magic begin now. இதுதான். இது வந்து நான் உங்களுக்கு பீஜ மந்திரமாக கொடுத்துருந்தேன் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பீரியட்ஸ் டைம்லேயும் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் வந்து சொல்ல முடியாது. அதே சமயத்தில் இந்த போல் சுவிட்ச் வேர்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், அதுவும் பவர்ஃபுல்லான அந்த கிரகத்தோடு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதனுடைய சேர்க்கை இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அதனால தான் இந்த இடத்துல சுக்கிர பகவானையும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கிட்டோம், மேஜிக் பிகின் now அப்படிங்கிறதையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கிட்டோம். இதன் மூலமாக நமக்கு அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இதை உள்ளங்கையில் சர்க்கரையோ கற்கண்டையோ வச்சுட்டோ ஒரு 6 முறை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உடனேவே இந்த வந்து நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு உணவாக கொடுக்கறது, தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. அவருக்குரிய நாளில் அவருக்கு பிரியமான பொருளை அவருக்குரிய ஓரையில் நம்ம தானமாக கொடுக்கும்போது அவருடைய மனம் வந்து குளிர்ந்து நம்மளுடைய மனம் குளிர்வதற்கு என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றி தருவாருன்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான இதையாவது நீங்கள் நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. யாருமே இந்த 59 நிமிடங்களை வந்து தவற விட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.